வணக்கம். நாகர்கோயில் மறவன் குடியிருப்பு அருகே உள்ள கலைநகரைச் சேர்ந்த இளம்பெண் தான் சிவரஞ்சனி, வயது இருபத்தி நான்கு. இவருக்கு திருமணமாகி இரண்டு குழந்தைகள் உள்ளனர். கணவன் மனைவி இடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக இருவரும் தனித்தனியாக பிரிந்து வாழ்ந்து வருகிறார்கள். சிவரஞ்சனி கலைநகர் பகுதியில் குழந்தைகளுடன் தனியாக வசித்து வரும் நிலையில் பட்டக்கசாலியன் விலையில் உள்ள ஒரு கொசுவலை விற்பனை செய்யும் கடையில் வேலை பார்த்து வருகிறார். இவர் நேற்று வழக்கம் போல கடைக்கு வேலைக்கு சென்றுள்ளார். அங்கு பிற்பகலில் வேலை செய்து கொண்டிருந்த போது கடைக்கு ஒரு வாலிபர் வந்திருக்கிறார். அந்த வாலிபர் சிவரஞ்சனியிடம் பேசிக் கொண்டிருந்திருக்கிறார். அப்போது அவர்களுக்கிடையே வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. இதில் திடீரென ஆத்திரமடைந்த அந்த வாலிபர் தான் மறைத்து வைத்திருந்த கத்தியால் சிவரஞ்சனியை குத்த முயன்றுள்ளார். சுதாரித்து கொண்ட சிவரஞ்சனி தனது உயிரை காப்பாற்ற அந்த வாலிபரை தள்ளிவிட்டுவிட்டு காப்பாற்றுங்கள் காப்பாற்றுங்கள் என சத்தமிட்டபடியே சாலையில் ஓடியிருக்கிறார். ஆனாலும் ஆத்திரம் தீராத அந்த வாலிபரோ அந்த பெண்ணை துரத்தி சென்று இருக்கிறார். இறுதியில் கலைநகர் பிள்ளையார் கோவில் அருகே வைத்து சிவரஞ்சனியை மடக்கி பிடித்து அவருடைய கழுத்தில் கத்தியால் குத்தியிருக்கிறார். இதில் காயமடைந்த சிவரஞ்சனி அலறியுள்ளார். இதனை பார்த்த பொதுமக்கள் சிலர் உடனே அவரை காப்பாற்ற வர உடனே அந்த வாலிபரோ அங்கிருந்து இருளப்புறம் நோக்கி தப்பி ஓடிவிட்டார். கத்திக்குத்தில் காயமடைந்த சிவரஞ்சனியை பொதுமக்கள் மீட்டு சிகிச்சைக்காக அருகிலுள்ள தனியார் ஆஸ்பத்திரியில் சேர்த்துள்ளனர். அங்கு அவருக்கு தற்போது தீவிரமான சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இதற்கிடையே தப்பி ஓடிய வாலிபர் இருளப்புறம் பகுதியில் வைத்து தனது கழுத்தில் கத்தியால் அறுத்து கொண்டு தற்கொலைக்கு முயன்றுள்ளார். கழுத்திலிருந்து இரத்தம் வடிந்த நிலையில் அவர் த இளம்பெண் தன்னை ஏமாற்றியதாக கூறி கதறியும் அழுதிருக்கிறார். இதனை கண்ட அக்கம் பக்கத்தினர் அவரை மீட்டு உடனடியாக சிகிச்சைக்காக ஆசாரிப்பள்ளம் அரசு மருத்துவமனையில் சேர்த்துள்ளனர். இது பற்றி தகவல் அறிந்த கோட்டார் போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து விசாரணை நடத்தினார்கள். முதற்கட்ட விசாரணையில் இளம்பெண்ணை கத்தியால் குத்திவிட்டு தற்கொலைக்கு முயன்ற வாலிபர் மருங்கூர் அருகே உள்ள அமராவதி விலையை சேர்ந்த கொத்தனாரான ஆண்டனினோ, வயது முப்பத்தி மூணு என்பது தெரிய வந்திருக்கிறது. இவருக்கும் சிவரஞ்சனிக்கும் இடையே இன்ஸ்டாகிராம் மூலமாக பழக்கம் ஏற்பட்டு இருக்கிறது. சிவரஞ்சனியோ தனக்கு திருமணமான விஷயத்தையும் தனக்கு குழந்தை இருக்கும் விஷயத்தையும் மறைத்து அவருக்கு காதல் வலை விழித்திருக்கிறார். அதில் விழுந்த ஆண்டோவினோவுடன் அவர் குடும்பாக குடும்பம் நடத்தவும் முயற்சி செய்திருக்கிறார். இதனால் ஆண்டனி வினோ சிவரஞ்சனியை தன்னுடைய வீட்டுக்கே அழைத்துச் சென்றிருக்கிறார். அதன் பிறகுதான் சிவரஞ்சனி எப்போ பார்த்தாலும் செல்போனில் பேசிக் கொண்டிருப்பதால் சிவரஞ்சனிக்கும் ஆண்டனி வினோவுக்கும் தகராறு ஏற்பட்டிருக்கிறது. இதனால் இருவருமே பிரிந்துவிட்டனர். கடந்த ஒன்றரை ஆண்டுகளாக இருவரும் எந்தவிதமான பேச்சுவார்த்தையும் இல்லாமல் இருந்திருக்கிறார்கள். இவர்கள் இருவரும் நெருக்கமாக பழகிய போது சிவரஞ்சனி ஆண்டோவினமிடமிருந்து எக்கச்சக்கமாக பணத்தை பறித்திருக்கிறார். இந்த நிலையில்தான் திடீரென சிவரஞ்சனி ஒன்றரை ஆண்டுகளுக்கு பிறகு ஆண்டனி வினோவுக்கு மெசேஜ் அனுப்பியிருக்கிறார். தான் மீண்டும் உன்னுடன் வாழ விரும்புவதாக கூறியிருக்கிறார். அப்போது ஆண்டனி வினோவோ சிவரஞ்சனியிடம், நாம் மீண்டும் பழக வேண்டாம், என்னுடைய பெற்றோர் எனக்கு வேறு ஒரு பெண் பார்த்திருக்கிறார்கள், நான் விரைவிலேயே அவரை திருமணம் செய்து கொள்ளப் போகிறேன் என சிவரஞ்சனியிடம் ஆண்டனி வினோ கூறியிருக்கிறார். இதனால் ஆத்திரமடைந்த சிவரஞ்சனியோ நீ அந்த பெண்ணை திருமணம் செய்து கொள்ளக்கூடாது, எனக்கு மேலும் பணத்தை கொடுக்க வேண்டும். இந்த பணத்தை நீ கொடுக்கவில்லை என்றால் நாம் இருவரும் ஒன்றாக இருந்த புகைப்படங்கள், வீடியோக்களை உன்னுடைய வருங்கால மனைவிக்கு நான் அனுப்பிவிடுவேன் என மிரட்டியிருக்கிறார். இதனால் ஆத்திரமடைந்த ஆண்டனி வினோ சிவரஞ்சனியை கொலை செய்ய திட்டமிட்டிருக்கிறார். இது தொடர்பாக நடத்தப்பட்ட பேச்சுவார்த்தையின் போதுதான் அவர்களுக்குள் மீண்டும் தகராறு ஏற்பட்டு அதில் ஆத்திரமடைந்த ஆண்டனி வினோ கத்தியால் இளம்பெண்ணை குத்தியது போலீசாரின் விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. மேலும் தானும் கழுத்தை அறுத்து கொண்டு தற்கொலைக்கு முயன்றும் இருக்கிறார். பட்ட பகலில் பொதுமக்கள் நடமாட்டம் மிகுந்த இந்த பகுதியில் நடந்த இந்த சம்பவங்கள் தற்போது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. கத்திக்குத்து நடந்த பகுதியில் உள்ள கண்காணிப்பு கேமராவில் பதிவான காட்சிகளை தற்போது போலீசார் கைப்பற்றி ஆய்வு செய்து வருகிறார்கள்.